Oru viral புரட்சியை sarkar படம் மூலமாக வெளிப்படுத்திய இயக்குனர் AR Murugadoss ஓட்டு உனது உரிமை என்று ட்வீட் செய்து அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்திட்டு இருக்காரு. sarkar படம் வெளியாவதற்கு முன்னையே பல சர்ச்சைகளை தாங்கி வந்திருக்கு. அரசு கொடுத்த இலவச பொருட்களை தூக்கி வீசியும் எரித்தும் கொளுத்தியும் பல சீன்கள் அதுல இடம்பெற்று இருந்ததே அதற்கு காரணம். இலவசங்களை தருவதற்கு பதில் மக்களுக்கு உபயோகமான முறையில் அரசு பணத்தை செலவழித்தால் நன்றாக இருக்குமே என்ற யோசனையும் அந்த படத்துல முன் வச்சிருந்தாங்க. இது ஆளுந்தரப்பை ரொம்பவே கொந்தளிக்க செஞ்சது. கோர்ட்டு வரைக்குமே கேஸ் எல்லாம் போச்சு. நல்லா ஓடக்கூடிய படத்தை ரொம்ப ரொம்ப நல்லாவே ஓட வைத்தும் விட்டார்கள். சம்பந்தப்பட்ட காட்சிகளை நீக்கும்படி உத்தரவும் வந்துச்சு. அதனை மதித்து முருகதாஸ் நீக்கவும் செஞ்சாரு. ஆனால் அப்போதும் கூட இந்த விஷயத்துல யாருக்காகவும் எதற்காகவும் தன்னை கடைசி வரை காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளவே இல்லை. sarkar படத்தை பொறுத்தவரை 49O என்ற சட்டத்தை பாமரனுக்கும் கொண்டு போய் சேர்த்தது முருகதாஸ் என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னுடைய வாக்கை இன்னொருத்தர் போட்டுவிட அதனை எதிர்கொண்டு வாதாடி ஜெயிப்பது மாதிரி கதையை அமைத்திருப்பார். இந்த சட்டம் தான் 49O. சமீபத்தில் கூட தேர்தல் ஆணையம் தன்னுடைய விளம்பரத்தில் இந்த 49O என்பதை வெளிப்படுத்தி இருந்தது என்றால் அதற்கு காரணம் முருகதாஸ் தான் என்று கூட சத்தமாகவே சொல்லலாம். இந்த நிலையில இப்போது முருகதாஸ் 100% ஓட்டு அளிப்போம் என்று தெரிவித்துள்ளதுடன் ஓட்டு உனது உரிமை என்று ஒரு ட்வீட் போட்டுள்ளார். அதில் sarkar படத்தின் வீடியோக்களையும் இணைச்சிருக்காரு. அந்த வீடியோவில் ஒரு ஓட்டு என்பது எவ்வளவு முக்கியம் என்றும் vijay பேசும் காட்சியும் இருக்கு. இதை தவிர முக்கியமான வேலையை இருந்தாலும் சரி நிறுத்திவிட்டு போய் ஓட்டை போடுங்க என்ற ஒரு சீனில் சொல்கிறார் vijay. ஒரே ஒரு விரலை அழுத்தி இந்த நாட்டுக்காக ஓட்டு கூட போட முடியலைனா நீ தாண்டா முதல் திருடன், நீ தாண்டா முதல் குற்றவாளி என்கிறார் மற்றொரு சீனில். முருகதாஸ் இந்த நேரத்துல இப்படி ஒரு பதிவை போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட நாட்டு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் என்றே தான் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முருகதாஸோட இந்த கருத்தை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.